திருக்குறள் படிக்கணும் அந்த குரல் வழி நடக்கணும் திருக்குறள் படிக்கணும் அந்த குரல் வழி நடக்கணும் அதில் உள்ள நன்மையை பெற்று நல்ல வாழ்க்கை வாழணும் அதில் உள்ள நன்மையை பெற்று நல்ல வாழ்க்கை வாழணும் திருக்குறள் படிக்கணும் அந்த குரல் வழி நடக்கணும் கல்விதனை கற்றிடணனும் உண்மையாக உழைத்திடணும் கல்விதனை கற்றிடணும் உண்மையாக உழைத்திடணும் உன்னை வளர்த்த பெற்றோருக்கு பெருமைதனை சேர்த்திடணும் உன்னை வளர்த்த பெற்றோருக்கு பெருமைதனை சேர்த்திடணும் திருக்குறள் படிக்கணும் அந்த குரல் வழி நடக்கணும் பொய் பேசக்கூடாது புறம் பேசக்கூடாது பொய் பேசக்கூடாது புறம் பேசக்கூடாது ஏச்சு பிழைக்கக்கூடாது கூடாது நீங்கள் ஐய மாறவும் கூடாது ஏச்சு பிழைக்கக்கூடாது கூடாது நீங்கள் ஐய மாறவும் கூடாது திருக்குறள் படிக்கணும் அந்த குரல் வழி நடக்கணும் பெரியோரை மதித்திடணும் அவர் சொல்லை கேட்டிடணும் பெரியோரை மதித்திடணும் அவர் சொல்லை கேட்டிடணும் நாளும் அதை கேட்டு நடந்தால் உனக்கு நல்லதெல்லாம் நடந்திடும் நாளும் அதை கேட்டு நடந்தால் உனக்கு நல்லதெல்லாம் நடந்திடும் திருக்குறள் படிக்கணும் அந்த குரல் வழி நடக்கணும் பசி என்று வந்தவக்கு புசி என்று கொடுத்திடணும் பசி என்று வந்தவர்க்கு புசி என்று கொடுத்திடணும் புசித்தவர் உந்தன் முகம் பார்த்து மகிழ்ந்திடணும் புசித்தவர் உந்தன் முகம் பார்த்து மகிழ்ந்திடணும் திருக்குறள் படிக்கணும் அந்த குரல் வழி நடக்கணும் நல்ல நட்பை தேரிரணும் தீய நட்பை விளக்கிறனும் நல்ல நட்பை தேரிரணும் தீய நட்பை விளக்கிறனும் உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கன் களைவதாம் நட்பு உடுக்கை இழந்தவன் கை போலே அங்கே இடுக்கன் களைவதாம் நட்பு திருக்குறள் படிக்கணும் அந்த குரல் வழி நடக்கணும் உறவுகளை போற்றிடணும் உள் அன்போடு பழகிடணும் உறவுகளை போற்றிடணும் உள் அன்போடு பழகிடணும் பாடிவரும் காக்கையைப் போலே கூடி என்றும் வாழ்ந்திடணும் பாடிவரும் காக்கையைப் போலே கூடி என்றும் வாழ்ந்திடணும் திருக்குறள் படிக்கணும் அந்த குரல் வழி நடக்கணும் கொண்டு வந்ததொன்றுமில்லை கொண்டு போவதொன்றுமில்லை கொண்டு வந்ததொன்றுமில்லை கொண்டு போவதொன்றுமில்லை அதை எண்ணி வாழ்க்கை முழுதும் தர்ம வழியில் நடக்கணும் அதை எண்ணி வாழ்க்கை முழுதும் தர்ம வழியில் நடக்கணும் திருக்குறள் படிக்கணும் அந்த குரல் வழி நடக்கணும் அதில் உள்ள நன்மையை பெற்று நல்ல வாழ்க்கை வாழணும் அதில் உள்ள நன்மையை பெற்று நல்ல வாழ்க்கை வாழணும் அதில் உள்ள நன்மையை பெற்று நல்ல வாழ்க்கை வாழணும்